வணக்கம். தாளாண்மை வேலை நாற்று உற்பத்தியினுடைய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை இல்லீடு ஜெயபால் அவர்கள் நமக்கு கூறுவார். வாங்க பார்க்கலாம்.
இல்லை, என்னென்ன ஐயா போட்டிருக்கு இதில்?
இதில் வந்து நாங்கள் கம்போஸ்டிங் பண்ண ஆட்டுச்சாணி, இந்த புல்லோட இது இருக்குது, இந்த புல் மக்கினது, கோப்போர் மக்கின இது இருக்குது.
ஆ ஆ
அது போக அசோஸ்பரில் சூடோமோனாஸு, விரேடி அதெல்லாம் கொஞ்சம் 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 அதெல்லாம் கிராம் கணக்கில் எவ்வளோ எரு போடுறோமோ இப்போ அந்த எருவுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1000 கிலோ எரு போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு 1 கிராம் மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ம் சூடோமோனாஸ் விரிடிலாம்.
ஆமாம், எதுனா ஒன்று ஒன்று போட்டால் கூட பரவாயில்லைங்க.
ம் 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 ம்
எது கிடைக்கும், எல்லாம் கிடைக்கலனா கூட ஏதாவது ஒன்று கிடைச்சா கூட பரவாயில்ல. ஆனால் ஏதாவது போடணும், உயிர் வரும் அது.
ஆ, ட்ரேவில் இப்படி தான் போடணுங்களா?
ஆமாம், ட்ரேயில் வந்து இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இப்படி போட்டு இதை ஃபுல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மேலே வந்து ஒரு ஒரு விரலால் ஒரு சிலர் குழி போடுவாங்க.
ஆ ஆ
அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒரு 3 ட்ரேவை சேர்த்து இது மாதிரி வச்சு மொத்தமாக இப்படி பண்ணிட்டோம்னா இதில் குழி விழுந்துடும்.
ம்
இந்த குழி விழுந்ததுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே நம்ம இங்கே பக்கத்தில் வச்சுக்கின்னு மறுபடியும் அதில் விதையை ஃபில் பண்ணணும். ஒரு ஒரு விதையாக தான் போடணும்.
ம்
இப்போ இதில் பாருங்கள், அதில் குழி விழுந்துடுது.
ம் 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 ம்
இது உழவும் விழாது. இப்போ இது மாதிரி அப்படியே அதுக்கு தேவையான ஃபுட்டு இதுதான். இப்போ அந்த விதை இது மேலே வந்து விதையை வைப்போம்.
ம் ம்
ஒரு ஒரு விதையாக அப்போ விதைய வச்சுருவோம்.
ம்
விதைய வச்சுட்டு மறுபடியும் எரு போட்டு பேக் பண்ணுவோம்.
ம்
பேக் பண்ணிட்டோம்னாக்கா இதுக்குள்ளே இந்த கீழே இருக்கிற எரு வந்து அதுக்கு வந்து மேலே இதுக்கு மேலே பேக் பண்ணுற எரு வந்து நீர் சத்தை காபந்து பண்ணுறதுக்கும், இந்த அடியில் இப்போ போட்டிருக்கிற அந்த தேங்காய் பஞ்சும் அந்த கம்போஸ்டிங்கும் அதுக்கு ஃபுட்டு. இது வளர்கிறதுக்கு 30-35 நாள் வளர்கிறதுக்கான ஃபுட்டு இதில் தான் இருக்குது.
சரி, இப்போ விதை போட்டு காமிங்களா எனக்கு.
கம்போஸ்டிங்கை போட்டு மறுபடியும் பேக் பண்ணணும். அது
இது எத்தனை நாளில் வந்து முளைக்கும் ஐயா?
இது வந்து இப்போ இந்த 10 ரகம் இருக்குது இல்லைங்களா, ஒன்று வந்து 7 நாள் முளைக்கும், ஒன்று வந்து 5 நாள் முளைக்கும்.
ஆமாம்.
இப்போ இது வந்து 9ஆம் நாள் முளைக்குது. அதுக்கு அந்த உறுதித்தன்மைன்னு ஒன்று இருக்குது அந்த விதையோட. அதுக்கு தகுந்த மாதிரி தான் 7 நாள், 8ஆம் நாள், 9ஆம் நாள், 10ஆம் நாள், 10 நாள் வரைக்கும் கூட முளைக்கும்.
அந்த விதைக்கு ஏற்ற மாதிரி நான் விதை முளைப்பு நாள் வந்து கூடுதலாகவும் இல்லை குறையாவும்?
விதையோட மண்டை உறுதிக்கு தகுந்த மாதிரி கூடுதலாகவும் குறையும். அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மூட்டு வைப்போம். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து 10 10 ட்ரே வச்சு நாங்கள் மூட்டு வச்சுருக்குறோம். உள்ளே காமிக்கிறோம், மூட்டு வச்சுருவோம்.
ஆ
அந்த மூட்டில் இருக்கும் இது 10 நாள், 9 நாள், 8 நாள். எங்களுக்கு ஒவ்வொன்றும் இது இந்த நாளில் தான் முளைக்கும்னு எங்களுக்கு தெரியும் இந்த ரகம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை வந்து 9ஆம் நாள் செக் பண்ணுவோம். முளைச்சிருந்ததுன்னா பிரித்து அதுக்கப்புறம் தான் ட்ரேக்குள்ளே கொண்டு போய் அடுக்குவோம்.
சரிங்க, பார்க்கலாம் வாங்க.
ட்ரேவில் போட்ட விதைகளை அடுக்கி மூடி சில நாட்கள் வைத்திருப்பாங்க. வைத்திருந்த பிறகு அது வந்து முளைத்திருக்கும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. முளைத்த பிறகு தான் விற்பனைக்கு தயாராகி வைப்பாங்க. இதுவரை நமக்கு ஒத்துழைப்பு நல்கிய ஜெயபால் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.